Welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பராக வெண் பொங்கல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அல்வா மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். பொங்கல் நல்லா அல்வா மாதிரி வரும். ஆறுன பிறகு கூட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு 1/4 டம்ளர் பாசிப்பருப்பை முதல்ல வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கலாம். பருப்பு லேசாக செவந்தால் போதும், ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. இப்போது ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கலாம். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி போட்டு ஒரு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாம். அரிசியை வறுத்து போடுறதுனால பொங்கல் நல்லா சாஃப்டாக இருக்கும், குழைவாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதைய குக்கரில் போட்டுக்கலாம். குக்கரில் போட்டுட்டு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கையால் பிசைஞ்சு விட்டு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு அதே டம்ளரில் 4 டம்ளர் தண்ணி ஊற்றி அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். ஊறட்டும். இப்போ குக்கரை மூடி போட்டு வெயிட் போட்டு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் அடங்கினதுக்கு அப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 1 ஸ்பூன் ஜீரகம், 10 முந்திரி, 1 ஸ்பூன் மிளகு, 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கறிவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி. தாளிக்கிறதுக்கு இது தேவையான பொருள். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்து வந்திருக்குது. பாசி பருப்பெல்லாம் நல்லா மலர்ந்து வெந்திருக்குது. இப்போது ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பால் ஊற்றி நல்லா கலந்துடலாம். பால் ஊற்றுறதுனால பொங்கல் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆறுன பிறகு கூட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். 4-5 மணி நேரம் ஆனாலும் கூட பொங்கல் நல்லா இருக்குது சாப்பிடும். பால் ஊற்றி நல்லா கலந்து வச்சுட்டு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுடலாம். நெய் நல்லா உருகி வரட்டும். மிளகு போட்டுடலாம். எடுத்து வச்சுருக்கிற ஜீரகத்தையும் போட்டுடலாம். 10 முந்திரி உடச்சி போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் கருவேப்பிலை போட்டுடலாம். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இஞ்சியை துருவி போட்டுக்கலாம். துருவி போடுறதுனால வாயில் கடிபடாது, ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பொங்கலில் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அரிசி பருப்பு வேக வைக்கும்போதே தேவையான அளவு உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். நான் உப்பு போடுறத வீடியோ எடுக்க மறந்துட்டேன். உப்பு போட்டே நீங்கள் வேக வச்சுருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம்.
சூப்பராக மணக்க மணக்க வெண்பொங்கல் அல்வா மாதிரி ரெடியாகிருச்சு. நான் இன்றைக்கி பருப்பு சாம்பார் தான் அரைச்சி ஊற்றி வச்சுருக்கிறேன். ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். தேங்காய் சட்னி வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.